வாங்க இந்த நெல்லிக்காய் சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. Hi viewers, R Manjula's kitchen உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஹெல்த்தான ஒரு டிஷ் நெல்லிக்காய் சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது பாருங்கள், கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு கூட கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, மல்லி இலை, மிளகாய், காய்ந்த மிளகாய், வத்தல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா அந்த இது, நெல்லிக்காய் ஒரு 5 நெல்லிக்காயை நான் துருவி வச்சிருக்கிறேன். வெங்காயம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், எண்ணெய், கொஞ்சம் நெய், இவ்வளோதான். இதுக்கு தேவையான உப்பு எடுத்துக்கலாம். சாப்பாடு நான் குக்கரில் வச்சு இறக்கி வச்சிருக்கிறேன். அது கேஸ் போனதுக்கப்புறம் நம்ம திறந்து சாப்பாடை எடுத்துக்கலாம். இவ்வளோதான் இதுக்கு தேவையான டிஷ் இதுதான். நீங்கள் தேவை இருந்தால் ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நான் நிறைய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் தக்காளி போடணும்னு நினச்சிங்கன்னா நெல்லிக்காயை குறைச்சிட்டு தக்காளி ஏற்றிக்கோங்க, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க போகலாம். இப்போ பாருங்க, நான் ஒரு கொஞ்சம் பெரிய கடாயை வச்சுட்டு அதில் நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெய் ரெண்டும் கலந்து ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு உளுந்து போட்டுடலாம். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு மூணுமே போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, நல்லா நமக்கு கடுகு இதெல்லாம் வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம், வத்தல் போட்டுடலாம். இப்போ வெங்காய மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்க மிளகாயும் வத்தலும் போட்டுக்கோங்க. நான் ரொம்ப காரமா சாப்பிட்றதுனால காரம் போட்டிருக்கிறேன். வத்தல் ஜாஸ்தின்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்க போட்டுக்கலாம். இந்த மிளகாய் வந்து சுத்தமா காரம் இருக்காது, அதனால சும்மா ஒரு கலருக்காக இந்த மிளகாய் போட்டிருக்கேன். வத்தல் தான் இதனுடைய காரம், அதனால உங்களுக்கு தேவைக்கு நீங்க போட்டுக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம இதுல கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம்.
நமக்கு இப்போ இந்த இதுக்கு மட்டும் தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அடுப்பை சிம்ல வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் நெல்லிக்காய் போட்டுடலாம். இப்போ பாருங்க, இதுல நான் நிலக்கடலை பருப்பு சேர்த்துருக்கேன். இதை உங்ககிட்ட காமிக்கல, இது ஆப்ஷனல் தான். இது வறுத்த நிலக்கடலை, அதனால நான் கடைசியா போடுறேன். சப்போஸ் நீங்க வறுக்காத பச்சை கடலை பருப்பு போட்டீங்கன்னா தாளிக்கும் பொழுதே போட்டுருங்க. இப்போ இதை நம்ம சாப்பாடு போட்டுடலாம். இதுக்கு நான் உப்பு போட்டு தான் இது பண்ணியிருக்கேன். சாப்பாடு நம்ம வைக்கும் பொழுதேமும் நான் ஒரு லைட்டா ஒரு எலுமிச்சம்பழம் அரை பழம் புளி, எப்பயுமே எலுமிச்சம்பழம் பிழியே அதே மாதிரி பிழிஞ்சிருக்கிறேன். நான் 2 டம்ளர் அரிசி வச்சேன், போதும். இப்போ இதை நம்ம நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ பாருங்க, நம்ம நல்லா கிண்டிட்டேன். இப்போ மல்லி இலை, மல்லி இலை உங்களுக்கு வாசம் பிடிச்சா போட்டுக்கோங்க, இல்லாட்டி போட வேண்டாம். போட்டு லைட்டா ஒரு பெருங்காயத்தூள் மேல, அந்த பெருங்காயம் பச்சை வாசனை வர்ற அளவுக்கு. தாளிச்சு விடக்கூடாது, தாளிச்சு விட்டா ஒரு கசப்பு டேஸ்ட் வந்துடும். அதனால லாஸ்ட்ல போட்டு இப்படி கிண்டி விட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம கிண்டணும், இல்லாட்டி இந்த பொழு பொழுப்பே இருக்காது, அப்படியே ஒரு மாதிரி சாப்பாடே குழஞ்சு போகும். நம்ம சுட சுட எடுத்து போடுறோம் பாத்தீங்களா, அதனால சாப்பாடே குழஞ்சிரும். இப்ப பாருங்க, நம்மளுக்கு சூப்பரான நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு நெல்லிக்காய் கொடுத்தா சாப்பிடாதுங்க. ஆனா இப்படி மாதிரி ஃப்ரைட் ரைஸா பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நல்லா சாப்பிட்ருங்க. சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறது நம்மளுக்கு தேங்காய் சட்னி, என்ன இது வேணாலும் வச்சுக்கலாம். குருமா இருந்தாலும் நல்லா இருக்கும். அதே மாதிரி பச்சடி நல்லா இருக்கும். எந்த நீங்க நெல்லிக்காய் பச்சடியே பண்ணிடலாம், இல்லாட்டி வெங்காயம் பச்சடி, அந்த மாதிரி எதுனாலும் பண்ணிக்கலாம். பச்சடி சூப்பர் டேஸ்டா இருக்கும். தயிர் ஊற்றி பண்ணிக்கலாம். நான் இப்போ பாருங்க, நம்மளுக்கு சூப்பரான நெல்லிக்காய் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு தேங்காய் சட்னியும் வெங்காயம் ரைத்தாவும் பண்ணியிருக்கிறேன். சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த வீடியோஸ் நீங்கள் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.